Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்துகிட்டு சின்ன சைஸு, அதை தோலை கட் பண்ணிவிட்டு பொடி பொடி பொடியாக கட் பண்ணி அலசி வேக வச்சுட்டுங்க. அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்சு தண்ணியை வடித்து இந்த வடிகட்டில் எடுத்து தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டேங்க. தனியாக இருக்கட்டும்னு இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தாளிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். ஒரு பெ வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு ஒரு முறை ஒரு பச்சை மிளகாய் வாசனைக்கு, தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து விட்டுனேன். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது வதங்கின பிற்பாடு இந்த ச மரவள்ளி கிழங்கையும் எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காயும் கொத்தமல்லி தழையும் நல்லா தூவி விட்டு விடுங்க. நல்லா தூவி விட்டு ஒரு ம மத்து எடுத்து நல்லா மசி கொ தட்டிக்கிங்க. தட்டி நல்லா கொஞ்சம் அது மெசிஞ்சு போச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இப்படி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால் கொட்டிட்டேன். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கப்பில் மாற்றிக்கிங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. இது ஒரு கப் டீயோட இதையும் ஒரு பவுல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்டுட்டு போயிடுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.